பிந்து, வா வா, எப்படி இருக்குமா?
நல்லா இருக்கேன் அத்தை. மாமா எங்க?
மேலே அவன் ரூமில் இருக்கான்.
அந்த விடியா மூஞ்சி
யாரு அந்த அனுவியா கேட்குற? அவ கோவில் போயிருக்கா.
எப்போதான் அவளை வீட்டை விட்டு அனுப்ப போகிறீங்க?
சத்தமாக பேசாத, நிர்மல் காதில் விழப்போகுது.
நான் போய் மாமா கிட்ட பேசிட்டு வரேன் அத்தை.
போயிட்டு வாமா.
மாமா.
ஹே பிந்து, வா வா உட்காரு.
என்ன மாமா கையில் கேமரா வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அணுவுக்கு கேமரானா ரொம்ப பிடிக்கும், அதான் அவளுக்காக வாங்கினேன். என்னாச்சு?
நீங்கள் உங்கள் மனைவி மேலே வச்சிருக்கிற பாசத்தை நினச்சி ரொம்ப பூரிச்சு போயிட்டேன் மாமா.
ஆமாம், நீ எப்போ கல்யாணம் பண்ணிக்க போற?
ஏன் மாமா திடீர்னு கேட்குறீங்க?
இல்லை, உனக்கு வயசாகிட்டே போதே, அதான் கேட்டேன்.
கல்யாணத்துக்கு இப்போ என்ன அவசரம் மாமா? கொஞ்சம் லேட்டாகவே பண்ணிக்கிறேன். அனு எங்க மாமா?
கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்புனா வந்துருவா. பிந்து, என்ன இது? என் கையில இருந்தும் கையெடு.
ஏன் மாமா நான் உங்களை தொடக்கூடாதா?
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என்னை தொட்டு பேசாத, புரியுதா?
மாமா என் மேலே கோச்சிக்கிட்டீங்களா?
கோவப்படாம வேற என்ன பண்ணுறது? இங்கே பாரு பிந்து, இனிமேல் ரூமுக்குலாம் வராது. எதுவாக இருந்தாலும் நம்ம ஹால்லே பேசிக்கலாம். இப்போ எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நீ கொஞ்சம் வெளியில் போறியா?
போகிறேன் மாமா.
இவகிட்ட பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிக்கணும்னு நினைக்கிறேன்.
அக்கா வந்துட்டியா? உனக்காக தான் இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன்.
நீ காத்துட்ருப்ப தெரிஞ்சுதான் நான் வேகமாக வந்தேன்.
ஆமாம், நேற்று மாமாக்கும் பிறந்த நாள் ஞாபகம் வந்துடுச்சா?
ஞாபகம் வந்தது மட்டும் இல்லாமல் எனக்கு gift கூட தந்தாருடி.
என்ன கிஃப்ட்டுக்கா?
அழகான ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்தாரு. நான் அதை போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நைட்டு பைக்கில் ஜாலியாக ஒரு ரவுண்ட் அடித்தோம். ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு மீனா.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குக்கா. இன்னைக்கு உன் மாமியார் எதனா பிரச்சனை பண்ணாங்களா?
இது வரைக்கும் இல்லை, வீட்டுக்கு போனாதான் தெரியும்.
ஏன்க்கா உன் மாமியாருக்கு உன்னை பிடிக்கல?
அவங்களோட நாத்தனாருக்கு பிந்துன்னு ஒரு பொண்ணு இருக்கா. அவளை தான் நிர்மலுக்கு கட்டி வைக்க ஆசைப்பட்டாங்க. ஆனால் நிர்மல் என்ன விரும்புகிறதா சொன்னார். முதல்ல அவங்க ஒத்துக்கலை. ஆனால் அவர் பிடிவாதத்துக்கு முன்னாடி அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் என்னை திட்டுறதும் அடிக்கிறதும்.
சரி, என்னோட கிஃப்டை திறந்து பார்த்தியா?
உன் கிஃப்டை பார்க்காம இருப்பேனா? நீ வாங்கி கொடுத்த சாரீஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது.
சரி வாக்கா, நம்ம அப்படி உட்காந்து போய் பேசுவோம்.
போங்க போங்க, நான் யார்கிட்ட இதை சொல்லணுமோ அவங்கக்கிட்ட போய் சொல்லிக்கிறேன்.
ஓ, இவ்வளோ தூரம் நடக்குதா? சரி நீ போ.
சரிம்மா. அத்தை,
கோவிலுக்கு போயிட்டு வர இவ்வளோ நேரமா?
கோவிலுக்கு போயிட்டு அப்படியே காய்கறி வாங்கிட்டு வந்தேன் அத்தை, அதான் லேட் ஆயிடுச்சு. எதுக்கு அத்தை என்ன அடிச்சிங்க?
என்கிட்டயே போய் பேசுறியா? நீ எங்கே போனனும் தெரியும், நீ யார்கிட்ட பேசுனேன்னு தெரியும், நீ என்ன பேசிக்கிட்டு இருந்தேனோ எனக்கு தெரியும். சொல்லவா?
அத்தை, நான் என் தங்கச்சி மீனாவை தான் பார்த்துட்டு வந்தேன்.
இந்தா இதை சாப்பிடு.
இது என்னது அத்தை?
இது கீரை சாதம் தான், ஆனால் இதில் உப்பு, சர்க்கரை, மிளகாத்தூள்னு எல்லாம் அதிகமாக இருக்குது. நீ என்கிட்ட பொய் சொன்னதுக்கு உனக்கு இதுதான் தண்டனை. என் கண்ணு முன்னாடி இது எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிக்கிற. சாப்பிடு.
என்னால் முடியாது. இங்கே பாருங்க அத்தை, நான் எந்த தப்பும் செய்யலை. என் தங்கச்சிக்கிட்ட பேசக்கூட எனக்கு உரிமை இல்லையா?
உன் தங்கச்சிக்கிட்ட நீ பேசலாம், ஆனால் என்னை பற்றி பேசுனது தான் தப்பு. நான் என் நாத்தனார் பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்க முடியலன்ற காண்டை தான் உன் மேலே காட்டுறேன்னு உன் தங்கச்சிக்கிட்ட சொன்னல. என்னடி, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? எனக்கு நீ என்ன பண்ணுற, யார்கிட்ட பேசுகிற, எங்கே போகிற எல்லாம் எனக்கு தெரியும்.
அத்தை, நான் இதை சாப்பிட மாட்டேன் அத்தை, எனக்கு இது வேணாம். ஆ அத்தை, வலிக்குது, விடுங்க.
என்னடி, உன் தங்கச்சிக்கிட்ட பேசிட்டு வந்ததுலேருந்து நானும் பார்க்குறேன், என்கிட்ட ரொம்ப திமிர்தனமாக பேசுகிற. என்கிட்டலாம் உன் திமிரை காட்டின வாழை ஒட்டு நறுக்கிடுவேன், புரியுதா? நீ உன் தங்கச்சிக்கிட்ட சொன்னாலும் சரி, வேறு யார்கிட்ட சொன்னாலும் சரி, நான்லாம் பயப்பட மாட்டேன்.
உங்கள் பையன்கிட்ட சொன்னால் பயப்படுவீங்கல்ல?
என்னடி மிரட்டுறியா? சொல்லி தான் பாரு. அப்படி நீ சொன்னனா இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன். அம்மா நிறுத்துறியா? அண்ணி சொல்கிறாங்களோ இல்லையோ, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நானே அண்ணன்கிட்ட சொல்ல போகிறேன் நீ அண்ணியை குடும்பப்படுத்துறதை பற்றி. என்னடி அன்னிக்கு சப்போர்ட்டா? நானும் பார்த்துக்கிட்டே தாம்மா இருக்கேன். அண்ணியை நீ ரொம்ப கஷ்டப்படுத்துகிற. அண்ணி, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் எப்போவுமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன்.